இயேசுவின் அன்பை தியானிக்கையில் கண்களில் கண்ணீர் புரண்டோடுதே. இயேசுவின் அன்பை தியானிக்கையில் கண்களில் கண்ணீர் புரண்டோடுதே. கள்ளமில்லா அந்த கல்வாரி அன்பு கல்லணன் இதயத்தை கரைத்திட்டதே. கள்ளமில்லா அந்த கல்வாரி அன்பு கல்லணன் இதயத்தை கரைத்திட்டதே. கல்லான என் நெஞ்சம் கரைந்திட்டதே. கல்லான என் நெஞ்சம் கரைந்திட்டதே. இயேசுவின் அன்பை தியானிக்கையில் கண்களில் கண்ணீர் புரண்டோடுதே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றுமே புரியவில்லை. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றுமே புரியவில்லை. எனக்காக ஜீவன் தந்த இயேசுவுக்காய், எனக்காக ஜீவன் தந்த இயேசுவுக்காய் இந்த நின் வாழ்வை அர்ப்பணிக்கின்றேன். இந்த நின் வாழ்வை அர்ப்பணிக்கின்றேன். இயேசுவின் அன்பை தியானிக்கையில் கண்களில் கண்ணீர் புரண்டோடுதே. மெய்யான அன்பை நான் தேடி அலைந்தேன், எங்குமே காணவில்லை. மெய்யான அன்பை நான் தேடி அலைந்தேன், எங்குமே காணவில்லை. பாவியாய் ஓடி நான் திரிந்திட்ட வேளை என்னையும் தம்மிடம் சேர்த்து கொண்டார். என்னையும் தம்மிடம் சேர்த்து கொண்டார். இயேசுவின் அன்பை தியானிக்கையில் கண்களில் கண்ணீர் புரண்டோடுதே.
இயேசுவின் அன்பை தியானிக்கையில் கண்களில் கண்ணீர் புரண்டோடுதே. ஒன்றுக்கும் உதவா என்னையும் தேடி இயேசு என் வாழ்வில் வந்தார். ஒன்றுக்கும் உதவா என்னையும் தேடி இயேசு என் வாழ்வில் வந்தார். என்னையும் அழைத்தார் தம் சேவைக்காய், உண்மையாய் ஊழியம் செய்திடுவேன், உண்மையாய் ஊழியம் செய்திடுவேன். இயேசுவின் அன்பை தியானிக்கையில் கண்களில் கண்ணீர் புரண்டோடுதே. கள்ளமில்லாந்த கல்வாரி அன்பு கல்லன இதயத்தை கரைத்திட்டதே. கள்ளமில்லாந்த கல்வாரி அன்பு கல்லன இதயத்தை கரைத்திட்டதே. கல்லான என் நெஞ்சம் கரைந்திட்டதே, கல்லான என் நெஞ்சம் கரைந்திட்டதே. இயேசுவின் அன்பை தியானிக்கையில் ஒன்றுக்கும் உதவா என்னையும் தேடி இயேசு என் வாழ்வில் வந்தார். ஒன்றுக்கும் உதவா என்னையும் தேடி இயேசு என் வாழ்வில் வந்தார். ஆண்டவரே, எங்களை தேடி வந்தீங்களப்பா. நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் எங்களுக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதப்பா. ஆண்டவரே, உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். அப்பா, உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீர் எங்கள் மீது வைத்த அன்பு அளவில்லாத அன்பு ஆண்டவரே. நாங்கள் பாவிகளா இருக்கும் பொழுதே நீர் எங்களுக்காக மரித்தீங்களா ஆண்டவரே. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.